அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் பால் வச்சுருக்கேன். பால் சூடாயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த custard பவுடரில் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பால் எடுத்திருக்கேன், சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் custard பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ அதை ஒரு கிளாஸில் மாற்றிடலாம். பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இது கூட உங்களுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு ஸ்பூன் பாதாம் பிசின் சேர்க்குறேன். டூட்டி ஃப்ரூட்டி எல்லா கலர்லேயும் சேர்க்குறேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரான custard drink தயார். இந்த custard பவுடர் எப்படி வீட்டிலேயே தயார் பண்ணுறதுங்கிற பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் சீனி எடுத்துக்கலாம். இது மெஷரிங் கப்லாம் எதுவும் தேவையில்ல. உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். இதை முதல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை இந்தளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே அரை கப் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். சீனி எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு பால் பவுடர் எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவும் அதே அளவு எடுத்துக்கலாம். இது கூடவே வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லோ ஃபுட் கலர் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பர்ஃபெக்டான custard பவுடர் தயார். நம்ம அரைச்சதை ஒரு டப்பாவில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த custard பவுடர் வீட்டிலே நம்ம தயார் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.